வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை நாம் அனைவரையும் ஆழ்ந்த சிந்தனையில் அழைத்து செல்கிறது. நம் வாழ்வில் கடவுளை காண விரும்புகிறோம். அவரது முகத்தை நேரடியாக காண வேண்டும் என்று விரும்புகிறோம். அவருடைய திட்டங்கள், உண்மைகள், அன்பு எல்லாம் எங்கே என்று தேடுகிறோம். இயேசு இன்று நம்மிடம் யோவான் 14:9 என்ன கூறுகிறார் என்றால், என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்று. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு கூறும் முக்கியமான உண்மை ஒன்று உண்டு. இறைவனை அறிய இயேசுவை முழுமையாக அறிந்தாலே போதும். நாம் இயேசுவை பார்க்கும்போது அவருடைய புனித முகத்தில் நாம் தந்தையின் பரிசுத்தமான அன்பை காண்கிறோம். அவரது வார்த்தைகளில் தந்தையின் ஞானம் ஒலிக்கிறது. அவருடைய மன்னிப்பில் தந்தையின் இரக்கம் பாய்கிறது. அவருடைய இரக்கம் நிறைந்த பார்வையில் தந்தையின் கருணை பளிச்சிடுகிறது. இயேசுவை நாம் கேட்பதோ பார்க்கிறோமோ என்பது மட்டுமல்ல, அவரை நம் வாழ்வின் மையமாக வைத்திருக்கிறோமா என்பதே முக்கியம். நம் வாழ்க்கையில் நாம் என்ன செய்யலாம்? இயேசுவை பின்பற்றி நடப்போம். இயேசுவை போலவே வாழ்ந்து பிறருக்கு கருணையையும் உண்மையையும் காட்டுவோம். இறைவனை நாம் உணர விரும்பினால் இயேசுவின் வார்த்தைகளிலும் வாழ்விலும் ஆழமாக இருக்கலாம். அப்போதுதான் நம் வாயிலாக மற்றவர்களும் கடவுளை காணலாம். ஒரு சிறிய ஜெபம். என் இனிய இயேசுவே, உம்மை காண்பதன் வாயிலாக தந்தையை அறியும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. இன்று எங்கள் வாழ்வில் உம்முடைய அன்பு ஒளிர்வதற்கு அருள் தாரும். உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டியாக வரட்டும். உம்முடைய பணிவும் மன்னிப்பும் எங்கள் செயல்களில் பிரதிபலிப்பதற்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்கள் மேல் பொழிந்தருளும். எங்கள் குடும்பங்களில் அன்பும் பரஸ்பர நம்பிக்கையும் நிலவுவதற்கு அருள் தாரும். உடல்நல குறைகள் அனைத்தும் குணமாவதற்கு உம்முடைய திரு கைகளால் நீர் எங்களை தொட்டு குணப்படுத்தும். பிள்ளைகள் ஞானத்தில் வளர்வதற்கு அவர்களுக்கு நல்ல சிந்தனையையும் அறிவையும் தாரும். திருமணம் வேண்டுபவர்களுக்கு சரியான நேரத்தில் நல்லதொரு துணையை ஏற்படுத்தி தாரும். வேலை வேண்டுபவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை அருளும். கடனும் மன அழுத்தமும் மக்களை விட்டு விலகட்டும். இயேசுவின் முகம் நம்மால் தெரிந்திடட்டும். அந்த முகத்தில்தான் நம் தந்தையின் ஒளியும் அன்பும் இருக்கிறது. இன்றைய இறைவார்த்தை நம் வாழ்வின் ஒளியாக மாறட்டும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.